ராவணா பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த யூடியூபர் தம்பி இர்ஃபானை பற்றி சமூக வலைத்தளங்களில் பலரும் பல விதமாக நிறைய வீடியோ வந்து போட்டுட்ருக்கிறாங்க. நம்ம குறிப்பாக இந்த மாதிரி பக்கம் போகிறதில்ல. அது அவங்களுடைய பக்கம் ஒரு மாதிரி அது ஒரு போயிட்டுருக்காது, நமக்கு அதுக்கு என்ன தொடர்பு, நமக்கு என்ன அதுக்கு சம்மந்தம் இருக்குதா அப்படின்ற மாதிரி தான் தவிர்த்துக்கிட்டே வர்றது. அது வந்து பரமசிவன் கழுத்து பாம்புன்ற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. சின்ன தத்திக்கு ஆதரவாக இருக்கிறதால எது வேணாலும் செய்துக்கிட்டு இருக்கலான்ற மாதிரி பதிவு கீழே போட்டுட்டு இருந்ததையும் பார்த்தேன் நான். இந்த ரம்ஜான் நிகழ்ச்சிக்காக வந்து அவர் வந்து தொண்டு செய்ய போகிறார். அது எல்லாருக்குமே வந்துட்டு இலவசங்களை வந்து கொடுக்குறாரு சேவை மனப்பான்மையோட. இப்படின்னு நிறைய பேர் வந்து சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஒரு அரைமண்ட கூட்டம் அது, அப்படி தான் சொல்லணும் அதை. அதாவது ஒரு கையில் கொடுக்குறது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இஸ்லாம் மார்க்கம் வந்து கொடுப்பதை வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. நிறைய இஸ்லாமியர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு கண்ணு கெட்டாத எத்தனையோ நல்ல சம்பவம்லாம் செய்துட்டு சத்தமே இல்லாமல் போயிட்டுருப்பாங்க. நீங்கள் இப்படி செய்வதே ஒரு பாவம். இந்த பணத்தில், உன்னுடைய பணத்தில், இர்ஃபான் உன்னுடைய பணத்தில் நீ கொண்டு போய் இந்த மாதிரி உதவி செய்யணும், ஒரு வே ஒரு புடவை லுங்கி காசுன்னு கொடுக்குறல்ல குடும்பத்தோட போய், இதுவே ஒரு பெரும் பாவம். நீ மறுமையில் இதுக்கெல்லாம் பதில் சொல்லியே ஆகணும். மறுமையை நேசிக்கக்கூடியவனா இருந்தீங்கன்னா நீ உண்மையிலேயே வந்துட்டு இப்படிலாம் செய்யவே மாட்டே. ஏன்னா இந்த காசே வந்து நீ எப்படி எடுக்கிற, எப்படி வாங்குற, இந்த காசில் நீ உதவி செய்கிறன்றப்ப அது எப்படியாகுன்னு ஒரு முறை எல்லாம் இருக்கிறது. நீ உனக்கு வீடியோ போட்டு அதை நீ வந்து பெருசாக காமிச்சு சம்பாரிச்சுக்கணுன்றதுக்காக அது விஷுவல் எடுக்கிறதுக்குன்னே வீடியோ எடுக்கிறதுக்குன்னே செய்யக்கூடிய இந்த வேலை. அதில் மக்கள் இல்லாதவர்கள் வந்து போட்டி போட்டுட்டு வாங்குவாங்க தான். நீ வண்டியை விட்டு இறங்கி கொடுத்துருக்கணும். பொதுவாக நில்லுங்க, எல்லாருக்கும் இருக்குது, எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி பொறுமையாக பேசி கொடுத்துட்டு வந்திருக்கணும். அது இல்லாமல் வண்டிக்குள்ளே உட்காந்துட்டு எடுத்து எடுத்து நீட்டுறப்ப எனக்கு கிடைச்சது உங்களுக்கு கிடைக்கலன்ற ஒரு எண்ணம் பொதுவாக எளிய மக்களுக்கு இருக்கும். கையை நீட்டி பிடுங்குவாங்க தான். அதை வந்து ஒரு ரொம்ப நகைச்சுவையாக எள்ளி நகையாடி கேவலப்படுத்தி பேசுகிற மாதிரி பேசி இப்போ அதுக்கு எதிர்ப்பெல்லாம் வலுவாக வந்து கேட்டிருக்கிறாரு. ஏனென்ற எல்லாருமே எம்ஜிஆராக ஆகிட முடியாது தம்பி இர்ஃபான். நீங்கள் அப்படி ஒரு வள்ளல்னு காட்டிக்காதீங்க. தயவுசெய்து இந்த மாதிரி விஷயத்தை கேவலமாக செய்யாதீங்க. இப்படி கொடுப்பதாக மட்டுமே வந்து பெரிய இரக்க குணம் உள்ளவர்கள்லாம் சொல்லாதீங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன். இந்த போயிட்டு நின்று ஒரு உதவி செஞ்சுட்டு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு, ஏன்னா அவங்க அப்போ தான் வேலை செய்கிறாங்கன்னு தெரியுமா, அவங்களுக்கான நிதி அப்போ வரும். இல்லை யாரோ ஒருத்தர் அவருக்கு ஃபண்டு கொடுப்பாரு, நல்லா நேர்மையாக செய்கிறாரு, அதனால அவர்கிட்ட கொடுப்போம், எல்லாம் சரிதான். ஆனால் அது வந்து விளம்பர யுக்தியாக அதுவே ஒரு பொழப்பாக போயிட்டு இருக்கிற நிறைய பேர் மத்தியில் சத்தமே இல்லாமல் செய்யக்கூடியவர்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிற சொல்லு? ஒரு வீடியோ கூட போட்டுக்கிட்டது இல்லை.
எக்கச்சக்கமான பேர் இன்றைக்கும் வந்து வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மா ஒரு அம்மா வந்து கீரை விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கள் தெருவில் அடிக்கடி போயிட்டுருப்பாங்க, பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு மாதிரி ரொம்ப சோகத்தோடு இருக்கிறாங்க. என்னன்னு கேட்குறோம். அப்பா வந்து குடும்பத்தை விட்டு போயிட்டார், குடி இதான் பிரச்சனை, பையன் படிக்கணும், வறுமை, ஒண்டியாக கீரை விற்று தள்ளி தெரு தெருவா ஒன்றும் பண்ண முடியல, என்ன பண்ணலாம், எங்கே படிக்க வைக்கலான்னு அப்படின்னு பேசுகிறப்ப படிக்க வைக்கிறவங்களை சேர்த்து படிக்க வைக்கிறதுக்கு பையனுக்கு விருப்பமான நல்ல விருப்பம். தனியாக ஒரு நபராக யார் என்னன்னு கேட்டுக்காம நேராக போயிட்டு இந்த சிவானந்த குருகுலம் தாம்பரத்தை தாண்டி இருக்குதுல்ல, அப்போ அவர் இறந்துட்டார். அங்கே போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறப்ப ஒரே ஒரு கடிதம், அப்பா இல்லை ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதி தரணும் தாய் அப்படின்னு. அந்த அம்மாட்ட சொல்கிற அடுத்த நாள் வந்து, இல்லைம்மா வீட்டுக்காரர் தான் அந்த மாதிரி இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு, அவர் இல்லை ஆதரவு இல்லைன்னு ஒரு கடிதம் நீ எழுதி கொடுங்க, அது போய் தாசில்தார்கிட்ட போய் விஓ கிட்ட ஒரு கையெழுத்து, தாசில்தார்கிட்ட அதெல்லாம் நான் பேசிட்டு நான் வாங்கி தரணும்னு. அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்னென்னா, ஆயிரம் இருந்தாலும் என் வீட்டுக்காரன் நான் இல்லைன்னு எப்படிங்க எழுதி கொடுக்குறது? அதோட முடிஞ்சிருச்சு அந்த விஷயம். பிறகு எப்படி அதை படிக்க வச்சோம், எப்படி போனதுன்னு ஒரு விஷயம், அது வேற. இப்படி இந்த மாதிரியான எண்ணற்ற செயல்கள் நிறைய செய்துட்டு இருக்கிறப்ப இதெல்லாம் எடுத்து ஒரு வீடியோவை போட்டு இப்படியெல்லாம் நாங்கள் செய்தோன்னு இந்த பழப்பு நடத்துறதுக்கு பதிலாக வேறு எதனா செய்யலாம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லை, அதை செய்திருக்கலாம். இதை அந்த மாதிரி தொழில் தான் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் ஏற்கனவே நிறைய வழக்கில் சிக்கியிருக்கீங்க. உங்களுக்கு கடவுள் அருள்ன்ற மாதிரி சின்னத்தத்தி அருள் வந்து எல்லாத்தையும் நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும், பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இருக்கட்டும். நீ ஒரு பொருளை கொண்டு போய் கொடுக்குறப்ப அந்த மக்களை என்ன நினச்சிக்கிட்டு நீ இதெல்லாம் செய்கிற சொல்லு? இப்படி கொடுத்துட்டா நீ வள்ளல வள்ளலாயிட முடியுமா? இல்லை எம்ஜிஆர்ன்ற நினப்பா உங்களுக்கு? உலகத்தில் ஒரே ஒரு மனிதன் எம்ஜிஆர் தான். தான் கொடுத்ததை ஒரு காலத்திலையும் சொல்லி காட்டியதே இல்லை. பல முறை பேசியிருக்கிற ராவண பார்வையாளருக்கு தெரியும். இப்போ ஒரே ஒரு கதையை மட்டும் திரும்ப சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு பத்திரிகையாளர் கடுமையாக எம்ஜிஆரை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பார். முற்போக்கு கட்சியை சேர்ந்த கட்சி நாளேட்டில் எல்லா திட்டங்களையும் கிண்டல் பண்ணி எழுதுறது கடுமையான விமர்சனம். அதே நேரத்தில் அவருக்கு தண்ணி பழக்கம் எக்கச்சக்கமாக. ஒரு கட்டத்தில் ராமாவரம் தோட்டத்துலேருந்து வீட்டுக்கு அலுவலகம் வந்துட்டு இருக்கும்போது சத்யா ஸ்டூடியோ பக்கத்தில் ஏதோ ரோட்டோரம் பார்க்குறாரு, வண்டி நிறுத்தி, யார் அது, நம்ம ஆள் ஒருத்தன் போல இருக்குது, பத்திரிக்கையாளர் இருந்தாலும் தானே, அப்படி தூக்கி வண்டியில் போடுங்கன்றாரு. எல்லாருக்கும் பயம், வண்டியில் போட்டால் ராமாவரம் தோட்டத்துக்கு கொண்டு போய் அடிப்பாங்களோ, ஏற்கனவே பேசியிருக்கிறாரு எழுதியிருக்கிறார்ல. நேராக அந்த எங்கே குடியிருப்பு இருக்குதோ அவருடைய வீடு எங்கன்னு கொண்டு வந்து அவங்க ஒப்படைச்சி என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்குறாரு. கல்லீரல் மொத்தமும் கெட்டு போச்சு, இதுக்கு மேலே பிழைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, நான் பாரமாக இருக்க விரும்பலைன்ற மாதிரி இவர் வீட்டை விட்டு சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டார், நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம் ஐயான்னு அழுகுறாங்க. அன்றைக்கி தேதிக்கு பெரிய மருத்துவமனையே அரசு மருத்துவமனை தான் தமிழ்நாட்டில். கொண்டு போய் ஒரு தனியார் மருத்துவமனையில், பீச் ஓரம் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சேர்க்குறாரு. மொத்த செலவும் தன்னுடைய அண்ணன் சக்கரபாணிகிட்ட சொல்லி நீங்கள் தான் கண்காணித்து கூட இருந்து செய்யணும்னு எம்ஜிஆர் மட்டுமே பொறுப்பேற்றுக்கிறாரு. யாருக்குமே தெரியாது. இங்கேருந்து போனாங்க, பிறகு என்ன ஆனார், அவர் சேர்த்தாங்களா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. கல்லீரல்ன்றது அன்றைக்கி மாற்று அறுவை சிகிச்சை அதுக்கான எல்லாம் முடிஞ்சு அவர் ஒரு மூன்று மாதங்களுக்கு பிறகு மீண்டும் தொழிலுக்கு, பத்திரிகை தொழிலுக்கு வராரு. மீண்டும் வழக்கம் போலவே கடுமையான விமர்சனம். அதுக்கு முந்தின காலகட்டத்தில் இந்த கை சட்டையை இது வரைக்கும் சுருட்டி விட்டுக்கிட்டு இருப்பார் அவர்.
மீண்டு உடல்நிலை சரி மீண்டு பொழைச்சி செத்து பொழைச்சி வந்த பிறகு வந்து இதோட தான் ஃபுல் ஹண்டோட தான் இருப்பார். எப்பவுமே பழைய போலவே கடுமையாக விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பார். இந்த தலைவராக இருந்தால் இன்னொரு தலைவர் இருக்கிறார்ல எம்ஜிஆருக்கு மாற்றாகன்னு ஆயிரம் முறை சொல்லி காட்டியிருப்பார். நாங்கள் போட்ட பிச்சை நீங்கள் பொழைச்சிங்க, நாங்கள் போட்ட பிச்சை உங்களை நீங்கள் பொழைச்சிருக்கீங்க, நாங்கள் தான் உங்களை காப்பாற்றி விட்டோம், இப்படி ஆயிரம் முறை சொல்லியிருப்பார். எப்படியும் ஒரு வார்த்தைக்குள்ள கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்த அந்த காலகட்டத்திலையும் கூட நாங்கள் தான் உனக்கு இவ்வளோ செய்து காப்பாற்றிருக்கோம், என்னையே நீ விமர்சிக்கிறான்னு ஒரு வார்த்தை பேசலை. பார்க்குறப்ப சிரிச்சுட்டு போயிட்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் அவர் இறக்குறாரு பத்திரிக்கையாளர். அவருக்கு வீட்டில் வந்து இறுதி இதெல்லாம் செய்யும்போது அந்த சட்டையை கழட்டுறாங்க. இது எம்ஜிஆர் கொடுத்த உயிர் அப்படின்னு பச்சை குத்தி வச்சிருந்திருக்கிறார் அந்த பத்திரிக்கையாளர். மூத்த பத்திரிக்கையாளர் தென்னகம் மூக்கோ வசந்தன் எம்ஜிஆர் அவர் கூடவே இருந்தவர். அவர் சொல்லி இதை நான் குமுதத்தில் எழுதியிருக்கேன். கடைசி வரைக்கும் தான் இப்படி ஒருத்தருக்கு செய்தோன்ற வார்த்தை யாருக்குமே தெரியவே தெரியாது அன்னைக்கு அந்த காலகட்டத்தில். அந்த பத்திரிகையாளர் தன்னுடைய பத்திரிகை கடமையை, பேனா நீ என்னை காப்பாற்றின கரெக்டு, அதுக்காக என் பேனா உனக்கு விலை போகாதுன்னு கம்பீரமாக நின்னார். அதுதான் பத்திரிகையாளனுக்கு அழகு. அதே போல் ஒரு தலைவருக்கு அழகு என்னன்னா கொடுக்கறத சொல்லி காட்டாமல் இருக்கிற அந்த பழக்கம் இருக்குது இல்லை, அது எம்ஜிஆருக்கு மட்டுமே தான் இருக்கும். நிறைய கதைகள் நிறைய கதைகள் எம்ஜிஆரை பற்றி. அதனால தான் செங்கை எம்ஜிஆர் மாவட்டம்னு பேர் வச்சாங்க அதுக்கு. அது பிறகு வந்து எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. கொடுத்து சிவந்த கரங்கள், யாருக்கு எவ்வளோ கொடுத்தோம் எதுக்காக கொடுத்தோன்னு தெரியவே தெரியாது, இன்னொரு நபருக்கும் தெரியாது. வாங்கின நபர் வாய் விட்டு சொன்னால் தான் உண்டு. இன்னொரு கதையை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ராமாவரம் தோட்டத்துக்கு எதிர்க்க ஒரு பெட்டி கடை, அது வரவங்க போகிறவங்க யாராவது டீ குடிச்சு பொழைச்சிக்கிட்டோம், அந்த கடைக்காரனும் பொழைச்சிக்கிட்டோம், அதை கண்டுக்கவே இல்லை. பாதுகாப்பு அதிகாரிகள்கிட்ட அதை எடுக்கணும்னு சொல்லவும் கிடையாது, அப்படியே இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு நாள் திடீர்னு வந்து இறங்கின உடனே நின்று அந்த வெளிப்பக்கத்தை பார்க்குறாங்க. செக்யூரிட்டிலாம் பயத்தில் என்ன என்ன அப்படின்னு நிற்கிறார். தலைவர் இறங்கி தலைவர் உள்ளே போகலையே, வெளியே பார்க்குறாரு கேட்டுக்கிட்டுன்னு. உடனே தலைமை காவலரை கூப்பிட்றாரு, இன்சார்ஜாக இருந்த ஒரு பாதுகாப்பு பொறுப்பாளரை. வெளியே நம்ம போகும்போது அந்த கடை ஓரத்தில் ஒரு அம்மா ஒரு பையை வச்சுக்கிட்டு மூணு நாளாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. கவனிச்சிங்களா யாராவது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எம்ஜிஆர் எந்த அளவுக்கு கவனிச்சிருக்கிறாரு பாருங்க. சண்டை போட்டு போய் அந்த அம்மாவை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு வராங்க. வந்த உடனே உட்காந்துட்டு பார்த்தா ஒரு ஒரு வறுமையினுடைய உச்ச கொடுமையான அந்த அந்த அலங்கோலம், அந்த உடம்பு, அந்த உடம்பை அருவருப்பாக பார்க்காம கட்டி பிடிச்சி வாமா உட்காரு, பதட்டப்படாத பயப்படாதன்னு சொல்லி கூட்டின்னு வந்து உட்கார வச்சு முதல்ல பக்கத்தில் இவரும் இலைய போட்டுன்னு அந்த அம்மா வழக்கம் போல ஜானகி அம்மாவை பார்க்குறாரு. ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வச்சு சாப்பிட்டுக்கிட்டே பேசுகிறாரு. ஒன்றும் பயப்படாத சாப்பிடு. இவருக்கு என்ன சாப்பாட்டில் இருக்குதோ அதே தான் அந்த அம்மாவுக்கு சாப்பாடு. சாப்பிட்டு முடித்து என்ன பிரச்சனைன்னா, என் வீட்டுக்காரர் குடிச்சு குடிச்சு இறந்து போயிட்டாரு, ரெண்டு பொண்ணு பிள்ளை எனக்கு, காப்பாற்ற வழி தெரியல, தற்கொலைக்கு முயன்று ஊரெலாம் காப்பாற்றினாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எம்ஜிஆர் கிட்ட போனாக்கா எதனா உதவி பண்ணுவார்னு ஊர் எல்லாம் சொல்கிறாங்க சாமி, அதான் வந்து இங்கே உட்காந்துருந்தேன் நான். கோட்டைக்கு போனால் இங்கெல்லாம் பார்க்க முடியாது, நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா இங்கே விட மாட்டேன்னு இப்படியே மூணு நாளாக அல்லாடிட்டு இருக்கிறேன்னு சொன்னோன்னு ஒன்றுமே பேசலை. அப்படி பார்த்தார் அந்த அம்மாவை. அது வந்து ஒரு கட்டு கொண்டு வந்து கொடுக்குது. எடுத்து பையில் வச்சு போங்க, இட்லி கடை எதானா வச்சு பழச்சி இதை வச்சு ஒரு தொழில் செய்து குடும்பத்தை காப்பாற்று, போயிட்டு வான்னு அனுப்புகிறாரு. ஒரு போலீஸ்காரர் போட்டு திண்டிவனம் பக்கம் எங்கேயோ ஊருன்னு நினைக்கிறேன், திண்டிவனம் விழுப்புரம் பக்கத்தில் அது ஏதோ ஒரு ஊர் மறந்து போச்சு. இதுவும் சொன்னது மூத்த பத்திரிகை ஆசிரியராக எம்ஜிஆர் கூட பயணித்தவர், தென்னகம் பத்திரிகையில் எம்ஜிஆருடைய பத்திரிகை, அதில் இருந்த தென்னகம் மூக்கோ வசந்தன் அவர் சொன்னது தான், அதையும் எழுதியிருக்கிறார் அந்த காலகட்டத்திலே. வீட்டுக்கு போகும்போது பார்த்தா எக்கச்சக்கமான போலீஸு பயந்துடுறாங்க, என்னென்ன பணத்தை கொடுத்து வச்சுட்டு போலீஸ் வச்சு பிடிக்கிறாங்களோன்னு. அப்புறம் அந்த அதிகாரிலாம் பயப்படாதுங்கம்மா, ரெண்டு குழந்தையும் படிக்கிறதுக்கு என்ன செலவு, என்ன எது பக்கத்தில் என்ன பள்ளிக்கூடம் இருக்குது, பொறுப்பாக அதெல்லாம் விசாரிச்சுட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. எம்ஜிஆருடைய சொந்த முயற்சியில் அதை படித்தாங்க. ஒரு ஒரு கட்டத்துலேயும் பாஸ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு தகவலும் அந்த அம்மா தனிப்பட்ட முறையில் வந்து ஏதோ சொந்த அண்ணன் சொந்த உறவினர் மாதிரி வரும். அவ்வளோ பெரிய முதலமைச்சர் அதிகாரத்தில் இருக்கிறவர் சாதாரண அந்த ராமாபுரம் கேட் அவருக்காக திறந்தது. உள்ளே வந்தோடனே பொண்ணு பாஸ் பண்ணிட்டா, ஓகே. அடுத்த வேலை மத்திய அரசுடைய பெரிய நிறுவனத்தில் வேலை. அடுத்தது திருமணம். நேராக எளிமையாக ரெண்டு பேரும் வந்து மாப்பிள்ளையோட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இவரு குடும்பம் மாதிரி வாழ்த்தி அனுப்புகிறாரு. இப்படிலாம் நடந்தது. ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. இந்த கதையை எம்ஜிஆர் தென்னகம் வசந்தம் சொல்லி நான் எழுதுகிறேன். அப்போ ஒரு புத்தகத்தில் வந்துட்டோன்னா அடுத்த நாள் ஒரு பெண்மணி வந்து அழுத குரலோடு ஏகலைவன் கூட பேசணும் அப்படின்றாங்க. எனக்கு இணைப்பை கொடுக்குறாங்க. குமுதத்தில் பேசும்போது, இன்றைக்கி எம்ஜிஆரை பற்றி ஒரு கதையை எழுதியிருக்கீங்கல்ல, ஒரு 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 அம்மா ரெண்டு பெண் குழந்தைகள், அந்த ஒரு பெண் குழந்தை நான் தான், நான் பெங்களூரில் இந்த வேலையில் உயர்ந்த பதவியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுதாங்க. இன்னொரு அம்மா அதே மாதிரி மத்திய அரசு பதவி உயர்ந்த பதவியில் தான் இருக்கிறாங்க. நேரில் அவங்களும் வந்து பார்த்தாங்க. இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை எம்ஜிஆர் வந்து செய்திருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் கூட ஒருத்தருக்கும் நான் செய்தேன்னு சொல்லி காட்டினது இல்லை. நீ என்னடானா ஒரு வண்டியை தூக்கிட்டு ஒரு கேமரா வச்சுக்கிட்டு போகிறது கொடுக்கறது வாங்கிறது இதெல்லாம் போட்டு ஒரு பொழப்பு நடத்திட்டு இதுக்கு பேர் வந்து நீ இறைவன் முன்னாடி உண்மையிலே பதில் ஒரு நாளைக்கு சொல்லியே ஆகணும். எளிய மக்களை மன புண்படுத்துகிற விஷயத்தை நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்க. இதுக்கு வந்து எந்த இதுவும் கிடையாது மறுமையில். நீ வந்து இதெல்லாம் போட்டு சம்பாதிக்கணும், சத்தம் இல்லாமல் போய் கொடுத்துட்டு வா, முடிஞ்சு போச்சு. இர்ஃபான் இவர் வந்து கொடுத்தாதான், இவர் கொடுத்ததா வீடியோவில் பார்த்துட்டாருன்னா இவர் பெரிய வள்ளல் அப்படின்னு மன மக்களுக்கு ஒரு எண்ணம் வந்துருமா என்ன? உங்கள் லட்சணம் ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இதை பற்றி பேசக்கூடாது, உங்களெல்லாம் இதில் தொடக்கூடாது ராவணால் அப்படின்னு தான் நம்ம கடந்து போயிட்டே இருக்குது. அளவுக்கு மீறி இது வந்து ஒரு எளிய மக்களை புண்படுத்தக்கூடிய விஷயத்தை திரும்ப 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 நீங்கள் செய்துட்டே இருக்கிறீங்க. எக்கச்சக்கமான மனிதர்கள் இன்னைக்கு தேதிக்கு வெளியே சொல்லிக்காம எக்கச்சக்கமான நபர்களுக்கு படிப்புக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
திரைப்பட இது இந்த துறையில் சின்ன திரையில் இருக்கக்கூடிய ஒரு நபரே எக்கச்சக்கமான உதவி செய்துட்டு இருக்கிறார். ஆனாலும் அப்பப்போ விளம்பரத்துக்கு பேர் வருதுன்னு வச்சுக்கோங்க. சொல்கிறேன், கொடுப்பது தெரியக்கூடாது, இந்த கையில் கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் தான் உதவி, அதுக்கு பேர் தான் எளிய மக்களுக்கு நீ செய்யக்கூடிய தர்மம், அதுக்கு பேர் தான் நீ வந்து இறைவனுக்கு முன்னாடி நீ செய்யக்கூடிய ஒரு கடமை. ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வீடியோ எடுத்து போட்டுட்டு அதன் மூலமாக எடுத்து பேசிட்டு இது என்ன மக்கள் இப்படி ஏறி விழுறாங்கன்னா உனக்கு என்ன அவ்வளோ கேவலமாக போச்சா? யூடியூப் தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் உன்னுடைய நிலைமை எப்படி இருந்தது? தொடங்கின முதல் கட்டம் வரைக்கும் நீ எப்படி இருந்த? ஒரு சாதாரண எளிய குடும்பம் தான். இன்னைக்கு வந்து பல லட்சம் பேர் பார்க்குறாங்க, பல லட்சம் ரூபா வருது, உனக்கு இன்னைக்கு வசதியான வாழ்க்கை வாங்கிடுச்சுனாக்கா அந்த மக்களுடைய எண்ணம் என்னன்னு புரிஞ்சிக்க மாட்டீங்களா இர்ஃபான்? நீங்கள் எத்தனை முறை திரும்ப திரும்ப நீங்கள் இப்படியே வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ளே இல்லாமல் உங்கள் அதிகாரத்தை மட்டும் துஷ்பிரயோகம் பண்ணுற மாதிரியே இருப்பீங்க. மருத்துவ உலகமே கேள்வி கேட்குற மாதிரி ஒரு விஷயத்தை செய்தீங்க, அதையும் செல்வாக்கில் மூத்தி மூடி உடனே அதுக்கு சுக மந்திரியே சொல்லிட்டாரு, நடவடிக்கை அந்த மருத்துவமனை அந்த டாக்டர் மேலே எடுக்கப்படுனாங்க. அப்புறம் அப்புறம் அப்படியே போயிடுச்சு, காற்றுல கலந்த மாதிரி போயிடுச்சு. விபத்து ஒன்று, அதுவும் அப்படியே காற்றுல கலந்த மாதிரி போயிடுச்சு. வேறு யார் ஓட்டுநர் தான் ஓட்டுநர்னு முடிஞ்சு போயிடுச்சு. கரெக்ட், எல்லாம் சரி, அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துறீங்க, உங்களுக்கு அதிகாரம் கூட துணை நிற்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த எளிய மக்கள் என்ன பாவம் பண்ணுறாங்க? பொருளை கொடுக்குறப்ப நீங்கள் அவங்கள ஏளனமாக பேசலாமா? ஏளனமாக எடை போடலாமா? அப்படி ஒரு சிரிக்கலாமா? முதல்ல கொடுக்குறது இப்படி தான் தூக்கி வாரி போட்டுக்கிட்டே போவியா? சொல்லுங்கள். இது எந்த விதத்துலையாவது ஒரு மனசாட்சி உங்களுக்கு தூக்குறப்போ மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் வேலை செய்ய செய்கிறதுலாம் சரின்னு உங்களுக்கு முதல்ல தோணுதா? என்ன நீ அப்படி வாரி கொடுத்துட்டு அந்த மக்களுக்கு அது ஒரு வீடியோ எடுக்கணுன்ற ஒரு எண்ணம் உனக்கு ஏன் முதல்ல தோணுது? அது எப்படி நீ போடுற? மனசாட்சி வித்துட்டு எப்படி போடுற? அதுக்கு வேற ஏதாவது தொழிலை செய்து அந்த தொழிலே வீடியோவை எடுத்து போட்டு பண்ணலாம்ல, சம்பாதிக்கலாம், இன்னும் நிறைய காசு வருமே, செய்யலாம்ல அந்த வேலையை. எதுக்கு இந்த மாதிரியான எளிய மக்களுக்கு கொடுக்கறதை எடுத்து போட்டு பண்ணுற நீ? அதோட வேற என்ன ஒரு தொழில் நல்ல இடத்துல செய்து, இப்படி நான் ஒரு தொழிலை செய்துட்டு இருக்கிறேன்னு அதை சிரிச்சபடியே வீடியோ எடுத்து போட்டு போட்டோன்னா எக்கச்சக்கமாக பிச்சுக்கிட்டு போகும் வீடியோ, இன்னும் நல்லா வருமானம் வரும். அதுதான் உங்களுக்கு சரியானதாக இருக்கும். எந்த விதத்திலாவது உன்னுடைய மார்க்கத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறியா? உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்கிறியா? உன்னுடைய மக்களுக்கு நீ கட்டுப்பட்டு இருக்கிறியா? உன்னுடைய இறை நம்பிக்கைக்கு நீ கட்டுப்பட்டு இருக்கிறான்னு எதுவுமே இல்லை. எளிய மக்களை எப்போ கொச்சப்படுத்த துணிந்தியோ அப்பொழுது நீ மனிதனாவே இல்லை அப்படின்றது தான் அவருடைய பார்வை. இனி ஒரு காலத்தில் இந்த மாதிரியான வேலைகளை தயவு செய்து செய்யாதீங்க. எவ்வளோ செய்கிறீங்க அது போங்க, கொடுப்பதை வீடியோ எடுத்து போட்டுட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. இது நல்ல பழக்கம் இல்லை. இது இப்போ நாங்கள் வந்து ஒரு உதவி செய்திருக்கிறோம்னாக்கா வாங்குறவங்களுக்கு ஒரு பதிவு செய்யணுன்றதுக்காக அவங்களுக்கு நம்பிக்கை வரணும்னு ஒரு புகைப்படத்தை எடுத்து அவங்களுக்கு அனுப்பிடுவாங்க சில பேர். உங்களுடைய தொகை என்ன கல்வி உதவிக்காக வந்தது அவங்கக்கிட்ட கொடுத்துருக்க அந்த புகைப்படம் அவங்களுக்கு மட்டுமே அதோடு தான் நின்று இருக்குது.
ஒரு பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக முகத்தை மறைச்சிட்டு இந்த மாதிரி இந்த உதவியை கேட்டாங்க, இவங்களுக்கு இந்த உதவி சேர்ந்துடுச்சு, அவ்வளோதான், அதோட முடிச்சிட்டோம். இப்படி இதை ஒரு மற்றவங்க செய்கிறது நாங்கள் சொல்ல, நிறைய பேர் இப்படி செய்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய வள்ளலா வாரி பாரி வள்ளலா நீங்கள் எல்லாம் போயிட்டு அப்படி காரை நிறுத்தி முல்லை கொடிக்கு கொடுத்துட்டு வந்த மாதிரி தேரை கொடுத்த பாரி மாதிரி நீங்கள் காரை கொடுத்துட்டு வந்துட்டீங்களோ என்ன? இனி ஒரு காலத்தில் இந்த மாதிரிலாம் தயவுசெய்து பண்ணாதீங்க. இது நீங்கள் பாவம் சேர்க்கிறதா மாறும். இதுதான் என்னுடைய பதில். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.